ச்சே, என்ன அழகு போல இருக்கு இந்த பிள்ளை. இந்த பிள்ளைய போய் சாவடிச்சு விட்டாங்களே. ச்சே, ரெண்டு மூணு நாளா மனசுக்குள்ள இதே போட்டு குமரிக்கிட்டு கிடக்கேன். ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவங்களாம் விளங்குவாங்களா? நாசமா போக, நல்லாவே இருக்க மாட்டாங்க. அப்படி என்னடா உங்களுக்குலாம் நகை பைத்தியம், பண பைத்தியம்? சி, இந்த பொண்ணு போட்டிருக்கிற சேலை, பிளவுஸ், நகையெல்லாம் என்ன அழகா இருக்கு. அதை விட அந்த பொண்ணு ரொம்ப நல்ல அழகா லட்சணமா இருக்கா. அநியாயமா கொண்டு போட்டாங்க.
ஏடி என்னடி தனியா உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கிறவ?
அத்தை இங்க பாருங்க அத்தை, அழகு போல இருக்கு. வரதட்சணை கொடுமைன்னு சொல்லி கொண்டு போட்டாங்க.
அதெல்லாம் இருக்கட்டும், உங்க வீட்டுல பத்து பவுன் பேலன்ஸ் இருக்கே, அதை எப்ப கொடுக்கறதா உத்தேசம்? என்னடி பாக்குறவ? நல்லா வக்கனையா பேச மட்டும் தெரியுதுலே. பொண்ணு கொடுக்கும் போது என்ன சொல்லி கொடுத்தீங்க? அதே மாதிரி நடந்துக்க தெரியாது உங்களுக்கு. பத்து பவுனோட வா, இல்லைன்னு வச்சுக்க இந்த பொண்ணு மாதிரி நீ நியூஸ் பேப்பர்ல வந்துருவ. நியூஸ்ல.
நான் ஏன் நியூஸ் பேப்பர்ல வரேன்?
பின்ன என்ன, நானா வருவேன்?
வர வச்சிருவான். குடி குடி, நல்லா குடிச்சிட்டு நியூஸ் பேப்பர்ல வா.
அடி அடியே, உரி உரி உரி, தெரியாம கேட்டுட்டே, உரி உரி, ஊத்திராத ஊத்திராத.
நானா நியூஸ் பேப்பர்ல வரணும்னு நினைச்சேன்? நீ குடிச்சிட்டு நீ நியூஸ் பேப்பர்ல வா. வரதட்சணை கேட்டு கொடுமை பண்றேன்னு மாமியாரை கொன்ற மருமகள்னு நியூஸ் பேப்பர்ல வரட்டும். எனக்கு அதுல பெருமை தான். குடி குடி குடி.
ஏய் ஆத்தா.